alaska வான் பரப்பில் வியாழன் அன்று காணாமல் போன அமெரிக்க விமானம் 24 மணி நேரம் கழித்து கண்டுபிடிக்கப்பட்டது வரையிலான முழுமையான தகவல்களை உள்ளடக்கிய காணொளி. அலாஸ்காவின் நோம் நகரம் நோக்கி வியாழன் அன்று பேரிங் ஏர் நிறுவனத்தின் cessna கைரவைன் ரக விமானம் அனலக்லீட் விமான நிலையத்தில் இருந்து தனது பயணத்தை ஆரம்பித்தது. 9 பயணிகளுடன் சிறிய விமானமான cessna கைரவைன் விமானம் மதியம் சுமார் 2:30 மணியளவில் பயணத்தை ஆரம்பித்துள்ளது.
நோம் நகரத்தை நெருங்க 54 கிலோமீட்டர் தூரம் இருக்கையில் கட்டுப்பாட்டு அறைக்கும் விமானத்திற்குமான தொடர் துண்டிக்கப்பட்டுள்ளது.
அதன் பிறகு விமானத்திற்கு என்ன நடந்தது என யாருக்கும் தெரியாத நிலை காணப்பட்டது.
பயணிகள் உட்பட 10 பேருடன் விமானம் காணாமல் போயுள்ளதாக நோம் நகர வான் பாதுகாப்பு தரப்பினர் அறிக்கை வெளியிட்டனர்.
அமெரிக்காவின் எல்லை பாதுகாப்பு தரப்பினரால் cessna கைரவைன் விமானத்தை தேடும் பணி ஆரம்பிக்கப்பட்டது.
அதி உயர் தொழில்நுட்பம் கொண்ட லஃபீட் நிறுவனத்தின் ஹர்க்யூலிஸ் விமானம் அலாஸ்காவின் நோம் நகரத்தை அண்மித்த பிராந்தியத்தில் தேடும் பணியை முன்னெடுத்து வந்தது.
விமானம் காணாமல் போனதில் இருந்து 24 மணி நேரம் கழிந்து நோம் நகரில் இருந்து 45 கிலோமீட்டர் தென்கிழக்கு பகுதியில் பனி பிரதேசத்தின் நடுவே cessna கைரவைன் விமானத்தின் உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இடத்தை அடையாளப்படுத்தியதும் தீயணைப்புத் துறையினர், எல்லை பாதுகாப்பு படை மற்றும் வான் படையினர் சம்பவ இடத்தை முற்றுகையிட்டு விமான பாகங்கள் கிடைத்த இடத்தை சுற்றி தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தனர்.
முதலில் 3 பேரின் உடல்கள் கிடைத்ததாகவும் அதன் பின்னர் ஒவ்வொரு உடலாக தேடி எடுத்ததாகவும் தெரிவித்துள்ளனர்.
விமானி உட்பட விமானத்தில் பயணித்த 10 பேரும் இறந்துவிட்டதாகவும் அவர்கள் உறுதிப்படுத்தினர்.
cessna கேரவான் விபத்து உட்பட இவ்வருடத்தில் 3 விபத்துக்களை அமெரிக்கா எதிர்கொண்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஆரம்பித்ததில் இருந்து பற்பல விமான விபத்துக்கள் உலகளவில் நடந்து வருகின்றமை பயண பிரியர்களிடம் கவலைக்குரிய விடயமாக மாறியுள்ளது.
இதுபோல விமானம் மற்றும் விமான துறை சார்ந்த விடயங்களை அறிந்து கொள்ள எமது Viansha plane-spotter channel ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.